துப்பாக்கி விவகாரம் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு விளக்கமறியல். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை நேற்று முன்தினம் பிற்பகல் கம்பஹா நீதிமான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
Ayyappa jewellery workshop.
අපි මේ හිටපු ඇමති ඩග්ලස් දේවානන්ද ඇමතුමා වෙනුවෙන් අපි සාලිය පීරිස් ඇතුළට කණ්ඩායමක් තමයි ඇවිල්ලා ඉන්නේ. අද සාලිය පීරිස් නම් අද පොඩ්ඩක් කොළඹින් පිට ඉන්න නිසා ඒ ඇවිල්ලා නෑ. අපි ඇමතුමාව මේ අත්අඩංගුවට අරන් දීලා තිනවා. මේ තීන්දුව දීලා තියෙන 9 වෙනකම් එයාව බන්ධනාගාරව දාලා තියෙන්නේ.
கடந்த 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 2001ஆம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.